யோசேப்பு பாருங்க, அவன் வாழ்க்கை முடிகிறப்போ கூட அவனுக்கு கடவுளுடைய வாக்கு மேல பெரிய நம்பிக்கை. அவன் சொல்றான், என்னை வந்து இங்க புதைக்காதீங்க, எகிப்துல புகை புதைக்க கூடாதுன்றான் யோசேப்பு. என் எலும்புல பத்திரமா வச்சிருந்து தேவன் சொல்லிட்டாரு, நம்முடைய முற்பிதா ஆபிரகாம்கிட்ட சொல்லிட்டாரு, வாக்கு பண்ணப்பட்ட தேசத்தை நமக்கு கொடுப்பார். ஆகவே ஒரு நாள் நம்ம எகிப்திலிருந்து வெளியே போவோம், என் எலும்பை நீ எடுத்துட்டு போற, அந்த தேவன் கொடுக்குற அந்த தேசத்துல தான் புதைக்கணும். என்ன ஒரு நம்பிக்கை பாருங்க. தேவன் சொல்லிட்டார், நடக்கும் போ. ஒருவேளை இது என் வாழ்நாளில் நடக்கலனாலும் என் பிள்ளைகளுக்கு நடக்கும், என் சந்ததிக்கு நடக்கும், என்னால வரும் சந்ததிகளுக்கு நடக்கும். என்ன ஒரு நம்பிக்கை பாருங்க மனுஷனுக்கு. அதை பார்த்து நாம இன்ஸ்பயர் ஆயிக்கணும். நாம தேவனை அது போல நம்ப வேண்டும். இன்னைக்கு சில தரமான தீர்மானங்களை நீங்க எடுக்கலாம். ஒன்று வந்து, நான் வாக்குத்தத்தத்தை நம்பி வாழ போறேன். பயம் எப்பப்போ என்னை மேற்கொள்ள பார்க்குதோ நான் அதை அகற்ற, அதை ஃபைட் பண்ண போறேன், அதை நான் ரிஜெக்ட் பண்ண போறேன், அதை நான் வந்து அதை எதிர்த்து நிற்க போறேன். நான் அது சும்மா வச்சுக்கிட்டு அதை அப்படியே நான் இருக்க போறது கிடையாது. ஒரு தீர்மானத்தை எடுங்க. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிற உம்முடைய வாக்குத்தத்தங்களுக்காக நன்றி செலுத்துகிறோம். விசேஷமாக இந்த விலையேற பெற்ற வாக்குத்தத்தம், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று நீர் சொல்லியிருக்கிறீரே. ஆகவே நாங்கள் தைரியம் கொண்டு, கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று நாங்கள் சொல்லுவோம். ஆண்டவரே, மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நாங்கள் நடந்தாலும் கூட நாங்கள் பொல்லாப்புக்கு பயப்பட மாட்டோம். தேவரீர் எங்களுடனே கூடவே நீர் இருக்கிறீர். உமது கோலும் உமது தடியும் எங்களை தேற்றும். எப்பொழுதும் நீர் எங்களோட இருக்கிறீர், நித்திய நித்தியமா எங்களோட இருக்கிறீர். மரணமே உம்முடைய அன்பிலிருந்து எங்களை பிரிக்க முடியவே முடியாது. நீர் இருக்கிறது மட்டும் இல்லை, உதவி செய்கிற தேவனாய் இருக்கிறீர், எங்களை வெற்றி சிறக்க வைக்கிற தேவனாய் இருக்கிறீர். யோசேப்போட இருந்தது போல எங்களோட இருக்கிறீர், எங்களுடைய காரியத்தை வாய்க்க பண்ணுகிற தேவனாய் இருக்கிறீர். ஆகவே நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே, எங்களுடைய வேலையில் எங்களுடைய காரியங்கள் வாய்க்கட்டும் இயேசுவின் நாமத்தில். நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே, எங்களுடைய குடும்பத்தில் எங்களுடைய காரியம் வாய்க்கட்டும் இயேசுவின் நாமத்தில். அதற்காக என்ன நடக்கணுமோ நடக்கட்டும் இயேசுவின் நாமத்தில். ஒவ்வொரு உள்ளத்திலிருந்தும் பயம் நீங்கி போய் நீர் இருக்கிறன்ற ஒரு தைரியம் உண்டாகட்டும். தைரியம் மட்டும் இல்லை, நீர் அவர்களுக்காக வச்சிருக்கிற காரியங்களை அவங்களை தைரியமாக எழுந்து புறப்பட்டு அதை செய்ய அவர்களை நடத்துவீராக.